ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவர் வந்து பறிக்கப்படக்கூடாது சமந்தாவுடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வருது இன்றைக்கு கிளைமேட்டிக் சேஞ்சில் பேசுகிறவே பூமி வெப்பமாகிவிட்டது பருவனை மாறிவிட்டது சொல்கிறவே மேலுக்கெல்லாமே அடிப்படை காரணம் மலைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளின் பாதுகாக்க தவறியதுதான் இசையோடு துவங்கி இப்போது உணர்ச்சிகரமாக இந்த நிகழ்வை மாற்றி இருக்கிற நமது தோழர் ஜெயராணி அவர்களுக்கு நான் முதலில் நன்றி கூறி கொள்கின்றேன் எனக்கு முன்னால் பேசிய அத்தனை ஆளுமைகளும் குறிப்பாக மேக்ஷிட் அவர்களும் கிரீஷ் அவர்களும் நிகழ்வை பற்றி அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள் நம் துவக்கத்திலேயே பேசுகிற போது அரசியப்பு சட்டத்துடைய உறுதிமொழியை நாம் எடுத்திருந்தோம் முகப்பை பற்றி எனக்கு முன்னாடி சொன்னதை போல் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னுரையில் போட வேண்டும் என்ற விவாதம் வந்த போது அவர் தெளிவாக சொன்னார் இந்தியா இஸ் நாட் நேஷன் நேஷன் என்று சொன்னார் இது ஒரு தேசம் அல்ல நாடு இது ஒரு தேசமாக மாற வேண்டும் மாறுவதற்கு இங்க இருக்கிற சாதி மதம் மொழி இவைகளெல்லாம் எல்லாம் கடந்து ஒரு தேசமாக உருவானால் தான் இதை தேசம் என்று அழைக்கணும் என்று சொன்னார் அந்த அரசியல் சட்டத்துடைய கூறுகளை பற்றி அற்புதமாக எனக்கு முன்னாடி வெற்றி வந்தவர்கள் பெறவர்கள் குறிப்பிட்டு சொன்னார் பழங்குடிகள் எந்த காலத்திலேயுமே பழங்குடிகள் இந்தியாவோடு இந்தியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் மன்னர்களோட தேர்தல் அல்ல அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு துண்மையை ஒரு கலாச்சாரத்தை பண்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள்தான் மூத்த தொல்குடிகள் என்பது அதை மார்கட கஜத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கொடுத்திருக்கிற தீர்ப்பில் குறித்து இந்தியாவுடைய மூத்த குடி என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு பழங்குடிகள் தான் சொல்வார் அந்த பழங்குடிகளை தொடங்கித்தான் அவர்கள் கீழே வந்து சமவெளிக்கு வந்து அப்படி மாறக்கூடிய காட்சியை பார்க்க ஆனால் பழங்குடிகளை பொறுத்தவரை அவருடைய தொன்மை வரலாறு பண்பாடு கலாச்சாரம் என்பது இன்றைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஆகவேதான் பழங்குடிகளை பற்றி சொல்கிற போது முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு முன்னூத்தி நாற்பத்தி மூணு எஸ்சி எஸ்டி போது அதற்கான விளக்கத்தை விளக்கத்தை கொடுக்கிறது நான் கோகுல்ராஜ் வழக்கில் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் நடத்தி பிறந்து போன பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டேன் சிறப்பு கலைஞராக அப்போது அந்த வழக்கை எடுத்து பார்த்த போது சார்ஜ் பிரேமிங் இல்லை ஒரு நீதிபதி மாவட்ட நீதிபதி எப்பயுமே குற்றச்சாட்டு வணைகிற போது ஒரு பல தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கிற பட்டியலத்தை சார்ந்திருக்கிற கோகுல் ராஜ் என்பவரை பழங்குடி என்று குறிப்பிட்டிருந்தார் அதை பார்த்ததும் எனக்கு ஷாக் ஆகிருச்சேன் எஸ்சிஎஸ்டி எஸ்டி வந்து ஷெடுயூல்கா காஸ்ட் கை பிரிவன்ஸ் ஆஃப் அட்டோசிட்டிஸ் ஆக்ட் நைன்டீன் எயிட்டி நைனில் அதில் பிரேமி கப் சார்ஜிலே வந்து பழங்குடி என்று போட்டலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன் ஃபைனல் அப்ளிகேஷன் அன்றாட இருக்குது சேக்ஸ் டூ சிக்ஸ்டீன் போட்டு இதை மாற்றதுன்னு சொன்னேன் மாத்த முடியாமட்டாரு நான் சொன்னேன் பழங்குடி வேறங்க எங்க ஷெட்யூல் காசு பட்டியல் என்பது வேறு இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சமூகத்துல ஆனால் அவர் அப்படி அல்ல பழங்குடியினுடைய வரலாறு பதிலருன்னு சொன்னேன் அதுலயே சண்டை வந்து அவருக்கு சண்டை போட்டு தான் அங்க நாமக்கல்ல இருந்து மதுரைக்கு மாத்தனப் போறாங்க இந்த பழங்குடிய வரலாற்றை இந்தியாவிலே என்றைக்கு ஃபாரஸ்ட் ஆக்டிங் கொண்டு வந்தா பிரிட்டிஷர் சாந்தால் மக்கள் போராடிய போராட்டம்தான் முதல் ஏகாதிபத்தியத்தை போற பிரிட்டிஷ் காலத்திற்கு போராட்டம் மணிப்பூர் பிரிட்டிஷ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான் வரலாறு படிக்கிறான் பிரிட்டிஷார்ஸ் வந்த மணிப்பூரை தன்னை கைக்குள் தன் ஆட்சிக்கு கொண்டு வருகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்டே கொண்டு வரப்படுகிறது பழங்குடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலம் என்பது சமவெளியில் இருக்கக்கூடிய ஒருவன் தனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வேண்டுகேற்பதற்கும் கொள்கை அடிப்படை மேலே பிடித்து விடுகிற விவசாயிக்குத்தான் நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும் ஆனால் ஒரு பழங்குடி தனக்கு காடு வேண்டும் என்று நிலம் வேண்டி கேட்பதற்கும் மற்றவர்கள் எனக்கு நிலம் வேண்டியதற்கு வித்தியாசம் உண்டு வரலாற்றில் பார்த்தபடி சொன்னால் எந்த ஒரு பழங்குடியும் தனக்காக கேட்க மாட்டான் தனக்கு கொடிக்கிற நிலத்திலே பத்து மரங்களை வைப்பான் யானைகளும் காடுகளையும் அங்கு விலங்குகளையும் தெய்வமாக கூப்பிடுகிறவன் ஆகவே பழங்குடிக்கான நிலம் என்பது வேறு இங்கிருக்கக்கூடிய சமூக இருக்கக்கூடிய நிலம் என்பது வேறு இந்த அடிப்படையோடு தான் நாம் இந்த வரலாற்றில வந்து இந்த ஏழு சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய மலைக மக்களை கொண்டிருக்கிற பகுதியிலே மணிப்புடி வாழ்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டும் எனக்கு முன்னால பேசலாம் பல விஷயத்தை சுகுறிப்பிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த பழங்குடியை வந்து இன்றைக்கு நாம் பார்க்கிற போது எதற்காக பழங்குடிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் ஐந்தாம் அட்டவரிகளை எதற்காக சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவன் வந்து பறிக்கப்படக்கூடாது சமந்தா அவருடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி வைத்து போராடினார் இன்றைக்கு ஒரு பழங்குடி அவனை கேட்பது இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் கிளைமேட்டிக் சேஞ்சில் பேசுகிறேன் பூமி விட்டது வேலுக்கெல்லாம் அடிப்படை காரணம் மலைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளையும் பாதுகாக்க தவறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருமல் பாட்டி வழக்கில் தான் முதலாக சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டது வாட் இஸ் பாரஸ்ட் கேட்டான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியல உடனே போய் இங்கிலாந்து மலை என்றால் அது வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கங்கள் யானைகள் புலிகள் மட்டுமல்ல அதில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிக்கும் சேர்ந்தது பழங்குடிக்கு சொந்தமானது மலைகளும் களங்களும் என்ற உண்மையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் கொண்டு வரோம் கொண்டு வந்து அந்த மக்களை பிரிக்க பார்த்தால் பிரிட்டிஷ் ஆதிபத்தியம் தனக்காக தன்னுடைய வளத்திற்காக உதவி பார்த்தா அங்கிருந்து தொடங்கியது பல்வழி மக்களை அப்புறப்படுது டிஸ்பிளேஸ் பண்ணி துவங்கியது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது போறாங்க ஆகவே இந்த பழங்குடிகள் அவங்களுக்கு இணைக்கப்பட்டிருக்கிற அநீதி இன்ஜஸ்டிஸ் பர்பட்டேட் பீப்புள் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் சட்டத்தில் அது பழங்குடிகள் தாழ்த்தப்பட்டோர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வார்த்தை போடுறோம் இட் இஸ் நாட் அ மியர் அஃபன்ஸ் அது அட்ரோசிட்டில வார்த்தை போறோம் அது பழங்குடியாகவோ தலித்தாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆண்டுக்காலாக ஒடுக்கப்பட்டு ஓட கட்டப்பட்டு சேரியிலே மரத்துக்குள்ளும் குளித்துள்ள வைத்திருக்கிறானே அந்த தாழ்த்தப்பட்டவர்களையும் காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இந்த மண்ணை பூமியை காற்றை நீரை உருவாக்க வைக்க காரக்கூடிய மழைக்கு சொந்தக்கார் பழங்குடி இவர்களை எல்லாம் வைத்துத்தான் இவர் இழைக்கப்பட்டிருப்பது அநீதி இன்ஜஸ்டிஸ் இந்த வார்த்தைக்காக ட்வலிவியட் இன்ஜஸ்டிஸ் இஸ் ஆக்டர் பாட் அல்ட்டு பிச்சர் சொல்லி அர் முகப்பர சோடா அந்த பழங்குடிகள் அதில் இருக்கக்கூடிய குத்திய இனம் அது நிறைய இனத்தாக மற்றவர்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு அவர்களுக்கான அடிப்படை உரிமை என்பது நிலம் அந்த நிலத்தில பழங்குடி என்ற முறையிலே வாழ்ந்துகின்றவர்கள் மெய்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஐம்பத்தி மூணு விழுக்காடு கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆண்ட பரம்பரை சொல்ல வரலாம் ஒரு காலத்தில் இங்கே தமிழ்நாட்டில் சொன்னா சில பேர் ஆண்ட பரம்பரை எங்களை சேர்த்தாதீங்க சொன்னாங்க அந்த ஆண்ட பரம்பரை இருந்தவன் பிற்காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற விஷயம் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அருகில் குடும்பத்தில் இருக்கிறீர்கள் ட்ரைபல்ஸை பொறுத்த அளவுக்கு ஷெட்யூல்டு ட்ரை பொறுத்த அளவுக்கு ஹேஸ் காட் நோ ரிலீஜன் கிறிஸ்டியனாக மாறலாம் இஸ்லாமியாக மாறலாம் இந்துவாக இருக்கலாம் பட் இ ரிமைன்ஸ் எஸ் அ ட்ரைபிள் ஆல்வேஸ் மற்றவங்களாம் மாற்றிக்கலாம் ஜாதியை மாற்றிக்கலாம் இந்த மாற்ற மாற்றிக்கலாம் கட்சியை மாற்றிக்கலாம் ஆனால் ட்ரைபிளுக்கு மட்டும்தான் இந்தியாவில் வந்து மதம் கிடையாது எப்பயுமே ஆகவே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நில உரிமை சட்டத்துக்கு பின்னால் அவர்கள் வந்து கிறித்தவர்களாக தேவாலயங்களை பயன்படுத்தி கல்வியை பயன்படுத்தி மருத்துவர்களாக பொறியோடராக வழக்கறி உருவாகி வருகிறார்கள் போகிறாங்க அந்த முன்னேற்றம் மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய சொன்னாங்க அருமையாக சொன்னாங்க இந்த போராட்டம் ஏதோ பிஜேபியாக மட்டும் வந்ததில்லை எனக்கு தெரிய பன்னெண்டு ஆண்டு காலமாக மைத்தி மக்களுக்கும் குக்கிகளுக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதை எப்படி பயன்படுத்தினால் பிஜேபி பற்றி தான் எனக்கு முன்னால பேச அத்தனையுமே அருமை பின்னால் எப்படி இன்றைக்கு பிஜேபி சொல்லக்கூடிய ஒரு காவி கார்பரேட் கொண்டான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறான் நீ உடுத்த உடையை பார்க்கிறார் அப்பேற்பட்ட நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அடுத்த ஆண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாள் நூறு ஆண்டு ஆச்சு நாக்பூர்ல கூட அதே இயக்கம் எதை டிக்ளேர் பண்ணாலும்

அதை வந்து திராவிட கழகத்துடைய புத்தகத்தில் போட்டிருக்கேன் அதை போட்டு இப்போ இப்போ கொடுத்துடலாம் கீதையை படித்தேன் காந்தி சுட்டேன் ஏன் சொன்னேன் கோட்ஸே இஸ்லாமிய மக்கள் கொடுத்துட்டு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மட்டும் பண்ற என்ன சொல்றா நான் மண்ணை படைச்சேன் இப்போ செடியை படைச்சேன் மனுஷனை படைச்சேன் கல்லை படைச்சேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தவன் கடைசியில வருணங்களை படைத்தவன் நான் என்கின்றான் இந்த வருணத்தை உண்டாக்குனதே கடவுள் தான் கடவுள் உண்டாக்குற வர்ணத்தை எப்படா மாத்திர சாதி ஒடிக்கிற சாதி அவ்வளவு ஏன் சொன்ன அப்படி காந்திய காந்தி வந்து சாதாரணமாக ஒரு வியாபார குடும்பத்துல பிறந்தவர் தான் அவரை வந்து நண்டனை படிச்சு வர்றாரு இங்கோ முடியல தென்னாப்பிரிக்கா போறாரு இருபது ஆண்டுகள் அவருக்கு வாழ்க்கையை கற்றி குடிக்கிறது அட்டாக்டி நிரவு என்றால் இன்னும் அவரே வாழ்க்கையில பார்க்கிறாமல் சார் இந்தியாவுக்கு வருகிறார் இந்தியாவுக்கு வந்து மதுரைக்கு வந்த போதுதான் பார்க்கிற கோபுரம் இருக்கிறான் அவளை பேரு ஏன்னு கேட்டால் இதுதான் உடைகிறார் ஆகவியத்தில் உடையே மாற்றுகிறான் சபரமதி ஆசிரமத்துல அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒன்று யார் வந்தாலும் சரி உழைக்கிறவருக்கு தான் சாப்பாடு நேரு வந்தாலும் சரி அதை விட மிக முக்கியமான ஒன்று அவன் அவன் கழிவை அவன் வளர்த்த அவன் தான் தூய்புறன்னு சொன்னார் அவன் மனைவியே ஏத்துக்கலாது இது விதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இவனுக்கு சாதியால் பிறந்தவனுக்கு இதுதான் தொழில் என்பதை உருவாக்கலாம் பாருங்க அதற்கு எதிரான ஒன்று அன்னைக்கு உண்டாக்குறான் மனித மனம் பாருங்க மனித மனத்தை பார்த்துதான் முக்கியம் இந்த கல்டிவேஷன் மைண்ட் சொல்லுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் நான் அதை தான் கோகுல்ராஜ் கேஸ்ல வச்சேன் எனக்கு வந்து கோ யுவராஜை தூக்கில போடுவதல்ல நோக்கம் எனக்கு நான் அதை வந்து எதிர்க்கிறவன் ஆனால் இந்த யுவராஜ் சிறைச்சாலைக்குள்ள இருந்து கொண்டு இந்த சமூகம் திருத்துவதை சமத்துவாதி பார்க்கணும் ஆகவே இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாத நோக்கம் தவிர அவனை தூக்கில போடுறதில்ல ஆகவே சாகுபரை அவனுக்கு நிரந்தரமாக சரி இவங்க கேட்டோம் அப்படி கொடுத்தாரு போறாங்களே நான் எதாவது சொல்றேன்னா ஒருத்தரை பட்டு சட்டத்தால் பட்டு மாற்றிட முடியாது போறாங்க என்பதை நாம் இன்னைக்கு பார்க்குறோம் இந்த நம்ம அரசியல் சாசனத்துடைய அனைத்து பிரிவுகளுமே யாருக்கு பொருத்தமானது சிட்டிசன் என்பதுதான் மற்ற பிரிவு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எல்லாம் அடிச்சு போனோம்னா இட் இஸ் அப்ளிகபிள் ஒன்லி டு திட்டிசன் ஆஃப் இந்தியா ஆனால் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்பது வாழ்வுரிமை சம்மந்தப்பட்ட ஒன்று அது சிட்டிசனுக்கும் பொருந்தும் அல்லாதவருக்கும் புரிந்தோம் ஆகவே இந்த மண்ணில் அடிப்படை உரிமைன்னு சொல்ற ஐநா மன்றத்துடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆண்டு போட்டிருக்கக்கூடிய அந்த விதிகள் பிரகாரம் ஒரு மண்ணுக்குள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அது மியான்மர் ஆகட்டும் பங்களாதேஷ் ஆகட்டும் அங்கிருந்து வரக்கூடியவர்களை வரவர்கள் நீ அகதிகளாக வருகிற போது நான் குற்றவாளியாக பேசுகிறேன் நான் நடத்துறேன் நைஜீரியா இருக்கக்கூடியவர்கள் நைஜீரியாவில் மூன்று எத்தினிக் குரூப் இருக்குது பயோ பயோஃபன்ஸ் இருக்காங்க இந்தியாவுக்கு பல பேர் வந்திருக்காங்க திருப்பூர் பவானிலை நிறைய பேர் இருக்காங்க அது வந்தவர்கள் பல பேர் திரும்பி போக போகப்படலோர்ட் டெம்பரரி அந்த நாட்டில் வந்து இதே மாதிரி கிளம்பியாச்சு குழந்தைகளை வெட்டான் எப்படி ஈழத்திலே துப்புக்குடி உறவுகள் கண் முன்னாலே கொல்லப்பட்டார்களோ அதே போல அங்க இருக்கக்கூடியவர்களை வெட்டி கொள்றான் பல பேர் இவங்க திரும்பி அவனா தனிநாடு கேட்கலாம் அவன்லாம் அப்படி கேட்பதுக்கு உரிமை உண்டு ஐநா சட்டத்தின் பிரகாரம் உரிமை உண்டு இங்கிலும் திரும்பி போனாலும் இவனை போகிறான் டிக்ளர்மெண்ட்டாக டேரேஸுன்னு சொல்லிட்டு பல பேர் திரும்பி போக முடியல இனி போராடுறாங்க ஸோ ரெஃப்யூஜி பங்களாதேசி மியான்மாரில் இருந்து வரக்கூடிய மக்கள் பிரச்சனை இங்கே இருக்கிற நில பிரச்சனை இதற்கு பற்றிய அவர்கள் வாழ்வியலை கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க போகிறாங்க அதை மெய்தியாலே தாங்க முடியாமல் அந்த மெய்திகள் தங்களையும் இன்றைக்கு ஒரு பழங்குடியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை பன்னெண்டு ஆண்டு காலமாக இருந்ததை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டான் பிஜேபி ஆர் எஸ் எஸ் அதைத்தான் ஐடியாலஜிக்கல் வார் சொன்னார் இதை இன்றைக்கு நான் பார்க்கிறோம் நடந்து கொண்டிருக்கிற அந்த துன்ப துயரத்தை அப்படி அருமையா வந்து எங்கே போக முடியாம எங்கே போவோம் ஐம்பது ஆயிரம் பேர் இன்றைக்கு நாடு முழுக்க அதுல சொந்த நாட்டுக்குள்ள மக்களே அதில் மாற்றப்பட்டிருக்கிற போது இதற்கு தீர்வு என்ன என்பதைத்தான் எனக்கு முன்னால் பல பேர் பேசுறாங்க நான் என்ன பார்க்கிறேன் சொன்னால் இன்றைக்கு வந்து இங்க மட்டும் நான் பார்க்கல பெண்களை பலமீதப்படுத்துவது மேற்கு தொடர்ச்சி மலையில இதே வீரப்பன் தேடுதல் கட்ட பெயரில் இங்க இருக்கிற ஆதிக்க இங்க அரசியல் காவல்துறை எஸ்டிஎஃப் என்ற பெயரில் நிர்வாணமாக்கி கட்டி வைத்து உடல்ல ஷாக் கொடுத்த காட்சி பெண்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அவர்களுக்கான போராட்டத்தில் விடிவு இன்னைக்கு காலையில் வந்து ராஜா வந்தாங்க என்னை கூப்பிட்டாங்க நம்ம வேட்டு தொடர்ச்சி மலை எப்படி வழக்கு போடுறதுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க நான் அப்போ சொன்னேன் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னேன் நான் இப்போ சொன்னாங்க நீங்கள் போய் சொல்லுங்கள் நான் தான் முத முதலாக போனவன் இப்போ மணிப்பூரில் கலவரம் படித்த போது நான் தான் முதலாக போனவன் எனக்கு பிள்ளை தான் ராகுல் காந்தியை வந்தார் என் மாதிரி யூஏபிஐ கேஸ் போட்டாங்க அதை சொல்லுங்கன்னு சொல்ல போகிறாங்க அதாவது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த தாக்குதல் அந்த சம்பவம் வெடித்த போது அந்த ரெண்டு மாத காலத்துக்கு பின்னால் ஊடகத்தில் வந்த போது தமிழகம் தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது எல்லா இடத்துலையும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பண்ணாங்க சந்தியாகவே இல்லை ஆனால் பப்ளிக் மெமரிஸ் ஆல்வேஸ் ஷார்ட் என்று சொல்லுவாங்க அது அந்த கொதிநிலை நீ இன்றைக்கு ஒரு பௌதிய சக்தியாக மாற்றுவடி கிடை நமக்கு உண்டு நெளியில் அடிக்கடி கூறுவார் என் ஐடியாவில் மெட்டீரியல் ஃபோர்ஸ் பண்ணி ட்ரிப்ஸ் அமெயின்ஸ் த பீப்பிள் என்று சொல்லுவார் ஒரு கருத்து எப்ப பௌதிய சக்தியாக மாற முடியும் அது மக்களுடைய மடமைப்பை கவிங்கிற போதும் அப்படி தப்ப கப்பவிப்பதற்கு தடையானத்தாலே சாதியும் மதமும் இருக்கிறதையே அதை வேண்டி தானை பிரிக்கிறான் ஆகவே இந்தியா ஒரு நாள் அல்ல இனிட்டியின் டைவர்சிட்டி என்பது தான் அவனுடைய மிக பெரிய பலமே அந்த வேற்றுமியில் ஒற்றுமை கொண்டு போது எதை தனிமனிதன் உரிமையாக வைக்க வேண்டும் ஐயா தான் சொல்லுவார் பெரியார் தான் சொல்லுவாரு பக்தி என்பது தனிமனிதன் கூறியது நீ இன்னும் மடுக்க படுத்துக்கும் மடுக்க எதிர் செய்து புரியும் அது தனிமனிதன் புதி ஆனால் ஒழுக்கம் என்பது பொதுவாக புது சொல்லுவார் அதைப் போன்ற ஒரு ஒழுக்கம் இந்த பப்ளிக் வெரைட்டி என்பது எப்படி வரும்போது கேட்டால் அது அறிவார்ந்த மக்களாக உருவாக்கப்படி கூடியது தான் இன்ஃபார்ம் சிட்டிசன்ஸ் அதை அதை மெம்பர்ஸ் பிரிப்ரன்ஸ் சொசைட்டியான் ஒரு துடிப்பினிக்காலும் எங்கே இருக்க முடியும் அறிவார்ந்த மக்களாக தான் இருக்க முடியும் இந்த அறிவார்ந்த மக்களாக உருவாக்கக்கூடாதுன்றது தானே ஆர்எஸ்எஸ் கூட்டம் இன்றைக்கு அடியாலாஜிக்கல் பால் பண்ணுறான் அந்த போராட்டத்திலே நாம் இன்றைக்கு ஒன்றுபட்டு நின்று பண்ணணும் இப்போ வந்து கேட்டஸ் தமாட்டோ த பேக் இப்ப மோடி தெளிவாக அவர் வெளியே விட்டாரு தெளிவாக விட்டார் என்ன நேற்று வரைக்கும் ஃபேஸ்டிஜ் ஒரு மாறி போய்

அப்ப அவர்கள் இருபத்தி ஐந்துல தொடங்கி அது பாபர் மசூதி இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை தொண்ணூத்தி செங்கல தூக்கிட்டு போய் இந்தியா முழுக்க போய் ஒரு இடித்து இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நியாயப்படுத்தி வந்தது என்பதும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சால்டேட் பண்ற பெயர்ல இன்றைக்கு பிளவரிப்படுத்துவதும் அது கார்பரேட் காவி பாசஸ்டு அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருவியாக பேசுகிறார்கள் இல்லை இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இது ஒரு பௌதிய சக்தியாக மாணவர்கள் என்பதாக தான் நாம் இங்கே கூடி இருக்கின்றோம் நிச்சயமாக நான் சொல்லுவேன் மேட்ச்சி அவர்களுக்கு நான் சொல்ல நீங்க மே பிசி வந்திருக்கீங்க யோ டி கிரியேட் பீசுவது பீப்புள் அந்த என்ன அற்புதமான பண்பு பாகம் வந்து ஒற்றுமை என்பதை எப்படி உண்டாக்குனா கெட்ட போரினை வேறு சாய்ப்போம் என்று சொன்னார் பாரதி புதியதோர் உலக செய்வோம் என்று சொன்னார் போர் என்பது யாருக்கு வர முடியும் காலனி நாடுகள் தங்களை சொந்த லாபத்திற்காக லாபத்தை போரை உண்டாக்குவது ஏகாதிபத்தியம் தான் அவர்கள் தான் நவீனத்தையும் பயன்படுத்துகிறார்கள் ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் உருவாக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஒரு மூன்று விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் அதை தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு கொண்டிருக்கிற மக்கள் நம்மையே பிளவுபடுத்தி வேறுபடுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னார் பட்டினை அசத்து பத்தி உண்டாக்கி அதை பிரித்து வைத்திருக்கிற கொடுமையை பார்க்கிறோம் அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உழைக்கிற கரங்கள் எந்த கரம் இன்றைக்கு உழைப்பால் உற்பத்தியை பெருக்கி கொடுக்கிறதோ எந்த கரகில் நிற்கு சேற்றையை கால்பிடித்தவுக்கான உணவை சமைத்து கொடுக்கிறதோ அதை உழைக்கிற மக்கள் விவசாயிகள் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்ந்த மக்கள் அனைவரும் ஒன்றுபடுத்திய கடமை உண்டு அந்த மிகப்பெரிய போராட்டத்திலேதான் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் சொல்கின்றோம் காவல்துறை மரணத்தை போலர் அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன் தன்னாலே இருக்கிற பார்க்கிஸ்ட் வாயாலே தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிஞ்சு கேட்டான் அதை கூட கொடுக்க மறுத்தான ஏன் அந்த சொன்னா ஐ கேன் ஷட் மை ஐஸ் பிஃபோர் த இன்ஜஸ்டிஸ் காஸ்ட் பிஃபோர் மீன் சொன்னா என் முன்னால் நடந்து கொண்டிருக்கிற அநீதியை கண்டு கொண்டு நான் வாழ்மூடி இருக்க முடியாது சொன்னான் யார் அந்த மனிதன் ஜார்க்கண்ட் மக்களுக்காக பல்குடி மக்களுக்காக போராடியவன் பீபா குரிகார் என்ற பெயரில் அங்கே இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்களை தலை சிறந்த மனித உரிமை போராடிகள் எல்லாம் போற தூக்கி போட்டு இன்னைக்கு ஏறக்குறி ஐந்து ஆண்டுகள் கடந்து கூட பல பேர் வெளிவர முடியல போறாங்க இத்தகைய கொடுமை அங்க பண்றான் கருவியத்திற்காக அக்கறத்தை கொள்றான் ஒரு கருத்து போராட்டத்திலே எப்பொழுதும் அறிஞர் பெறு தான் முன்னே சொல்லுவார்கள் நபேந்திர தபோல் கோர் அப்படி ஜட்ஜ் மென்ட் வந்திருக்கிறது பார்த்த கோவின் பன்சாரே கௌள லங்கேஷ் கற்புரிக்கு போட்டிருக்கிற அறிவுசயம்களை திட்டமிட்டே இந்த போட சாப்பிடுறது ஒரே மாதிரி சொல்றான் போராமே இன்னைக்கு வந்திருக்க போறாமே நாலுமே உண்டுதான் சொல்றான் ஆகவே அந்தந்த மக்களுக்கேற்ப இங்க வந்து தமிழ்நாட்டில வந்து தமிழ் பேச வேண்டாம் ஆனா தமிழ்நாட்டுக்குரிய நிதி கொடுக்க மாட்டான் என்ற வகையில் தம் இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டா விதித்துக் கொண்டு உருவாக்கி இருப்பதுதான் இன்றைக்கு இது இட் இஸ் நத்திங் பட் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் என்று தான் நான் அரசாங்க அரசு பயங்கரவாதம் இது அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்க ஒன்று பழங்குடிகள் தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிறது தெரியுமா அவங்களுக்கு சட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் விதிகளின் பிரகாரம் பழங்குடிகள் தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயுதத்தை வைத்துக் துப்பாக்கி தரேன்னு சொல்றாங்க பழங்குடிகள் வைத்துக்கிட்ட தவறை கிடையாது அது மட்டுமல்ல எவனொருவன் பழங்குடிக்கும் தலித்ரிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் டென் பிரகாரம் தூக்கி வெளியே போடலாம் இந்த சட்டம் எங்க போச்சு இன்னைக்கு மதன் லாக்கூரிட ஜட்ஜி இருக்குது இந்த ஆயுத சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்றான் பல பேர் வைக்கணும் வடக்கு போடுறாங்க நிறைய வழக்கு போட்டாங்க ஃபேமிலிஸ் போட போட்டாங்க காணாமல் போனவர்கள் பாலியல் படத்துக்கு உட்பட்டு இருக்கவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் கொன்றவர்கள் இதை வளர்க்க போற மத அப்படியே எல்லாம் படிச்சு பார்த்து அதுக்கு ஒரு குழு அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்முறை எந்த காலத்திலும் அமைதி உருவாக சொல்றாரு போறாங்க முதலாக்கு ஒரு இருக்கு ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா ஈக்குவல் புரொடெக்ஷன் ஆஃப் லா என்பது நம்ம சட்டத்தின் அடிப்படை ஆனால் சமத்துவம் என்பது நமக்கு தெரியும் சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வர்றதுன்னு சொன்னா அவனுக்கு சரியான ஒரு சமூக நிதியை கொடுக்க வேண்டும் அந்த சமூக நிதியை பழங்குடி மக்கள் தலித்துகள் பெருவதற்காக வருகிற போதுதான் அவளை அடக்குவதற்காக ஆதிக்க சக்தி பெற்று வரவில்லை அவனுக்கு சார்பாக ஆட்சியாளே வர்றான் அதான் கொடுமை போனாமே ஆகவே அரசியல் சவசரத்துக்கு விரோதமாக தோங்குற போது ரொம்ப அற்புதமாங்க அந்த அரசியல் சாஸ்திரத்துடைய ஆன்மா என்பது சமத்துவத்தை உருவாக்குவது சமத்துவம் பெற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்திலே இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நீங்கள் வைத்திருக்கீங்க இந்த கோரிக்கை அற்புதமான ஒன்று இந்த சென்னையில ரிக்ஷாவில் தொடங்கக்கூடிய இந்த சிறு பொறி தமிழகத்திலே ஜோலையாக மாற வேண்டும் என்று கேட்டால் இது ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பை நான் பார்க்கின்றேன் மனித உரிமை என்பது அது

அங்குதான் நாம் போறாங்க பாதிக்கப்பட்ட எங்கிருந்தாலும் சரி நாம் நிற்போம் ஆனால் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அடக்கப்பட்டிருக்கிற மக்கள் பல்குடி மக்கள் தலித்தினுடைய உரிமை என்பது தலித் உரிமை என்பது அடிப்படை உரிமை அது ஆகவே அதை சீர்த்த போதுதான் நமக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்க முடியும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் போனதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய தோழர்கள் வந்து பேச வேண்டும் மாணவர்கள் இளைஞர்கள் அறிவார்ந்த மக்கள் உழைக்கிற மக்கள் தொழிலாளிகள் விவசாய பத்தியில போய் இந்த பொருளுக்கு பிரிணும் எப்படி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியிலே வந்து உட்கார்வதற்கு முன்பால் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் வந்து மீட்டிங் போட்டாங்க அதனுடைய விளைவுதான் எழுநூறு நாட்கள் அவங்க உட்காந்து ஒரு வருஷம் உட்காந்து பண்ணலாம் எழுநூறு பேருக்கு வெளிவடுத்தாங்க அதே போல மெய்த்தி மக்களுக்கு எதிரான ஒன்றல்ல அங்கே சமத்துவத்தை ஒரு அமைதியை காண்பதற்கு குக்கி மக்கள் மட்டுமல்ல பல மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு நாம் தொடங்கி இருக்கிற போராட்டம் நம்முடைய போராட்டம் வேலை கேட்டால் அது எங்க மட்டும் நடக்கல இங்கேயும் நடந்து கொண்டேதான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா நிச்சயமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கின்றார்கள் தமிழ்நாடும் ஒரு மணிப்பூராக மாறாமல் மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை தளம் தான் இதற்கு கருவேற்று சொல்லிக்கொண்டு இந்த அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய வாய்ப்பை கொடுத்திருக்காக நன்றி கூறி அமைகின்ற